நண்பர்களே, இன்னைக்கு வந்து நாங்கள் பொங்கல் விடுற வீடியோ ஒன்றுமே போட முடியல. ஏன்னா ஆப்பிள் செல்லு இன்னைக்கு வந்து மக்கார் பண்ணிட்டு ஏங்க இப்படி தான் வருது, இப்படி தான் வருது, மஞ்சள் மஞ்சையாக வருது. ஆ இப்படி அடுக்கி காலையிலேருந்து உள்ள காலையில் நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம், வீடியோ எடுத்து வீடியோ போட முடியல. இப்போ நாங்கள் எல்லாருமே உட்காந்து பொங்கல் சோறு சாப்பிட்றோம். பார்த்தீங்களா, பொங்கல் சோறு சாப்பிட்றோம். பொங்கல் சோறு சாப்பிட்றோம். காலையில் நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்ற வீடியோலாம் எடுத்தோம். இப்போ பொங்கல் கறியை வந்து எல்லா கறியும் சுண்டை வச்சு, இதுதான் சுண்டைக்கறி. என்ன நான் சாப்பிட்ருக்கோம். நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு காலையிலே வீடியோ பண்ண நினச்சோம், வீடியோ போட முடியல. என்ன எல்லா வீடியோவும் இதிலே மாட்டிக்கிட்டு அதனால் வேறு ஒரு வீடியோ போட்டேன். வருத்தப்படாதீங்க. பொங்கல் வீடியோ நான் ஒன்றும் போட முடியாமல் சூழ்நிலையாக போயிட்டு, அதனால தான் பொங்கல் திருவிழா அந்த விழா நாங்கள் எடுத்த வீடியோலாம் போட முடியல. வா, எல்லாருமே பொங்கலை சிறப்பாக கொண்டாடினீங்களா? என்ன நாளைக்கு எல்லாருமே என்ன நினச்சிருந்தா நல்ல பொங்கல் சோறு கஞ்சி இருக்கும். கஞ்சியில் நான் சொல்கிற மாதிரி டிஸ்கு சாப்பிடுங்க. பொங் பொங்கல் சோறு கஞ்சியை வைங்க, வச்சு கொஞ்சம் தயிர் பாக்கெட்டை வாங்க. தயிர் பாக்கெட்டை வாங்கி தயிரை போடுங்க, ரெண்டு உப்பை போடுங்க, ரெண்டு மிளகா பிச்சு போடுங்க. ஒரு ஒரு அடி அப்படி கிட்ட கிட்டத்தில் வந்து அப்படியே வந்து சுண்டை குழம்ப வச்சிருங்க. வச்சு உள்ள ஒரு ஒரு உருண்டை தள்ளு, மாதிரி ஒரு உருண்டை தள்ளு தள்ளுனா அப்படி டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான் விக்கி விக்கி ஆகணுமா
விக்கி விக்கி சாப்பிடணும். அழகு விக்கினா விக்கி விக்கினா சாப்பிடணும்.
இல்லை, திங்கிற மெதடு இருக்குல்ல, அப்படி அழகா திங்கணும்ல. அப்படி அப்படி திங்கிறதுல அப்படி தின்னு, அப்படியே தொண்டைக்குள்ள நைஸா போகும். என்னம்மா
இல்ல சிக்கிக்கும்.
உங்க கூட சாப்பிட்டால் எங்களுக்கு தொண்டை அடை.
என்னது?
உங்க கூட இருந்து உட்கார்ந்து சாப்பிட்டோம்னா எங்க தொண்டை அடைஞ்சிருமே.
ஆ ஏன்
நீங்க அப்படி இப்படி பேசுவீங்களே.
அப்ப நீங்க என்ன இப்ப ரொம்ப சுத்தமா சாப்பிட்டீங்களோ? ஆ நியாயமா சாப்பிட்டீங்களோ?
நான்
பார்க்கணும்.
நான் தோசை சாப்பிட்டேன்.
தோசை சாப்பிட்டீங்களா? இப்ப கஞ்சினா என்னங்க, பழையதுன்னா இந்த இந்த கறியை போடணும், போட்டு ஒரு பெசக்கு பெசக்கணும், அப்படி அள்ளி தின்னா அது டேஸ்டே வேற. என்ன முத்தம்மா அப்படிதானம்மா? ஆ அதில் நீ நீ திரும்ப
நான் வந்து அப்படியே எடுத்து அப்படியே முக்கி முக்கி தின்னேன்.
ஆ வருது போகுது வருது, செல்லு வருது போகுது வருது போகுது. அவ்வளோ வீடியோ இல்லை தான் கிடக்கு. ஆப்பிள் செல் வாங்கினேன், ஆப்பிள் செல் வாங்கி ஆறு மாதம் கூட ஆகல, ஆப்பிள் செல்லு வந்து வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டு. ஆ இதுதான் நான் அவன் அவன்கிட்ட சொன்னேன்னா, ஆப்பிள் செல் வேண்டாம், ஆப்பிள் செல் வேண்டாம், எனக்கு எனக்கு விவோ செல்லு மட்டும் வாங்கி தான். ஆப்பிள் செல்லை வாங்கி எங்கள் ஆப்பிள் செல் பாருங்க, அவ்வளோ வீடியோ வச்சுட்டு இப்போ புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு அடிக்கி என்ன செய்ய, என் வீடியோவே போட முடியல எனக்கு. ஏன் நான் அதான் நான் விவோ செல்லு எடுத்துடுவேன். இன்னைக்கு பாருங்க, எனக்கு பொங்கல் வீடியோ எல்லாரும் போட்டிருக்காங்க, நாங்கள் போடவே முடியல எனக்கு. நீ பொங்கல்லாம் சிறப்பாக கொண்டாடியாச்சு, நீங்கள் நல்லா கொண்டாடியாச்சு. சாப்பாடு நல்லா சாப்பிட்ட நீ மத்தியானம் ரெண்டு தொட்டு சோறு சாப்பிட்டப்பா ஒரு ஆமா நான் அப்படி ஒரு நாள் சாப்பிட்டேன். நீ சாப்பாடு
உருட்டு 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 வர உருட்டு வர உருட்டு உங்களால முடிஞ்சாலே உருட்டு.
உருட்டா இல்ல, நீ சாப்பிட்டு நான் இல்ல, நான் சாப்பிட்டு அதான் ஒரு தூக்கம் எனக்கு. தூக்கமே இல்லையா? ஏன்னா இந்த ஒரே இந்த ரேடியா போட்டு ரேடியா போட்டு இந்த ஒரு மாசமா ரேடியா ரெண்டு மணிக்கு ரேடியா போட்டுறாங்களா, ரெண்டு மணிக்கு ரேடியா போட்டு தூக்கம் வர மாட்டேங்குது.
சோறுனா
ரெண்டு மணிக்கு இப்போ இங்கே நாங்கள் பிள்ளைகள் எல்லாருமே தூங்க முடியல.
ஒரு துண்டு கலக்காத அப்படி ஒவ்வொரு துண்டு.
அதனால ஆ ஆமாம், அதனால எனக்கு ரெண்டு மணி நேரம் அந்த ரெண்டு மணி ரேடியா போடுறது வந்து மண்டை ஒரு மாதிரி ஆகிட்டு தூக்கம் இல்லாமல் பிள்ளைங்க தூங்க முடியும். எல்லாருமே ஒரு இன்னைக்கு தான் நிம்மதியாக தூங்கணும். இன்னைக்கு தான் இந்த பக்கத்தில் பஜனை முடிஞ்சிச்சு. நம்ம சொ ரெண்டு மணி ரேடியா போட்டோம்னா டப்புன்னு எல்லாம் முழிச்சிடுறோம், தூக்கமே வர மாட்டேங்குது. ரைட் நண்பர்களே, எல்லாருமே நாளைக்கு பொங்கல் சோறு சாப்பிடுங்க.
நான்.
எங்கெங்க கடைக்கரையோ ஆத்துக்கரை குளத்தக்கரை இருக்கோ அங்கே போய் சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் தான் எங்கேயும் போக முடியல. ரைட், ஓகே, நாங்கள் ஷூட்டிங் போகணும் இருக்கு நாளைக்கு. நான் நாளைக்கு காலையில் ஊருக்கு கிளம்பிடுவேன். ஓகே.